Stalin ஐயா வந்து தான் தமிழ்நாட்டுடைய ஜிடிபியை உயர்த்தினா மாதிரியும், அது வரைக்கும் தமிழ்நாடு மண்ணோட மண்ணா இருந்த மாதிரியும், திராவிட கட்சிகள் வந்ததுக்கப்புறம் தான் தமிழ்நாடு மேலோங்கி போன மாதிரியும் ஐயா mukthar அவர்கள் பேசக்கூடியது முழுக்க முழுக்க தவறான விடயம். ஐயா mukthar அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் வந்து விமர்சிச்சு விமர்சனங்கள் போட்டிருந்தாங்க. அப்படி போடுறவங்களுக்கு நான் ஒரு சிறிய கருத்து சொல்றேன்.
இப்ப அதே போல அந்த காலகட்டத்துல கல்விங்கிறது ஒரு பொதுவா இல்லையே, ஒரு குறிப்பிட்ட சமூகங்களுக்காக தான் இருந்துச்சு.
எந்த காலத்துல இருங்க இருங்க, எந்த அதாங்க ஐயா, எந்த காலத்துல கல்விங்கிறது பொது இல்லாம ஆக்கப்பட்டதுன்னு நீங்க சொல்லுங்க, நான் பதில சொல்றேன்.
70களுக்கு சமயங்கள்ல.
அப்ப என்ன ஔவையார்லாம் ஐயா பெரியாரா சொன்னாரு போய் படிச்சுட்டு வாமா, நீ பாவம் எதுக்கு அடுப்பு ஊத்துறேன்னு ஐயா பெரியாரா சொன்னாரு? என்னமோ எல்லாம் பெரியார் சொன்னாரு பெரியார் சொன்னாருன்றீங்க. எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் எவ்வளோ பெண் புலவர்கள் இருக்காங்க, எவ்வளோ பாடல்கள் இருந்திருக்காங்க, பெண்களெல்லாம் எவ்வளோ மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து நடத்திருக்காங்க. அதை விட்டுட்டு சும்மா பெரியார் தான் வந்தாரு, விடுதலை வாங்கி கொடுத்தாரு, சமூக நீதி. ராஜராஜ சோழன் பெரும்பறையர் அப்படின்னு பட்டம் கொடுத்துருக்காரு. சிவனை தான் பறையர்னு சொல்றாங்கன்னு ஒரு செய்தி, வரலாறு செய்தி ஒண்ணு இருக்கு. அப்ப அந்த பட்டத்தையே தூக்கி ராஜராஜ சோழன் பெரும்பறையர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுக்குறாரு. அது வந்து சகோதரத்துவம் சமத்துவமா தெரியலையா? தமிழ்நாட்டிற்கு உகந்தது தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கை இருக்கு, அது பேர்லயே தமிழ்னு இடம் பெற்றிருக்கு.
இல்ல, திராவிடம்ங்கிறது ஒரு கருத்தியல்னு சொல்றாங்கம்மா. சாதி ஒழிப்பு, ஆணாதிக்க ஒழிப்பு தான்.
அதுக்கு எதுக்குங்க ஐயா ஒரு நாடு தேவையே இல்லையே. அப்ப ஒரு 4 மக்களை வச்சுதான் வாழ போறீங்களா? இன்னைக்கு திராவிட கழகத்துல எத்தனை பேர் இருக்காங்க உறுப்பினரா? என்னங்க ஐயா பேசுறீங்க? ஒரு கொள்கை கோட்பாடுக்கு ஒரு நாடே தூக்கி தர முடியுமா?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் stalin bharathi அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
2-3 நாட்களாகவே தொடர்ந்து உங்களுடைய வீடியோ ஒன்று அதிகமாக பேசும் பொருளாகவும் விமர்சனங்களும் ஆயிட்டிருக்கு. நீங்களும் சில சேனல்களுக்கு அதனுடைய விளக்கங்களையும் கொடுத்துருக்கதை பார்க்க முடியுது. அந்த mukthar அவர்களுடைய பேட்டியில் என்ன நடந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
எது இந்த my India 24ன்ற நாடக சேனல் இல்லையா? அந்த ஒரு நாடக சேனலில் என்னையும் நாடக நடிக்க கூப்பிட்டாங்க. நானும் அதில் உரிமையாளர் தான். இத்தனைக்கும் காசு வாங்காமல் தான் நாடகம் நடித்தேன். அதில் எனக்கும் உரிமை இருக்குது. ஐயா mukthar அவர்கள் வந்து தனக்கே தான் முழு உரிமையாக நினச்சிக்கிட்டு எப்படி வேணால் நம்மளுடைய நாடகத்தை வந்து வெளியிடலாம், அடுத்தவங்க வந்து நடித்ததாக இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் ஹீரோ, நான் மட்டும்தான் வில்லன், நான் மட்டும்தான் ஹீரோயின் அப்படின்னு எல்லார் பங்கையும் வந்து அவரே எடுத்துக்கிட்டாரு. அது வந்து ஒரு தவறான விடயம். நடிக்க கூப்பிட்டது என்ன ஹீரோவா, ஆனால் அவரு ஹீரோவாகி அவரே வில்லனாகி அவரும் ஹீரோயினாக ஆகிட்டார்.
முழுக்க முழுக்க வந்து எவ்வளோ நேரம் எடுக்கப்பட்டது அது? ஏன்னா 28 நிமிஷம் காணொலிகளாக தான் அது வந்திருக்குது. அது எவ்வளோ நேரம் எடுக்கப்பட்ட காணொலி அது?
சுமாராக ஒரு 1.5 மணி நேரம் வந்து அந்த காணொலி பதிவுங்கிறது நடந்திருக்கும். ஏன்னா நானும் வந்து விவாதம் பண்ணுறேன், அவரும் விவாதம் பண்ணுறாரு, பல விவாதங்கள் போய் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அந்த காணொலிகள் வந்து பதிவு நடந்திருக்கும்.
அப்போ அதில் வந்து நீங்கள் கேள்வி கேட்கும்போது அவர் நீங்க வந்து ஒரு ரியாக்ஷன் குடுக்குற மாரிலாம் இருக்குங்கல்ல. அதெல்லாம் வந்து உண்மையா அதுல?
அப்படி கிடையாதுங்க. ஏன்னா கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து பதில் அளித்தேன். பதில் வந்து தெளிவான முறையில் கொடுத்தேன். அவங்க வந்து ஏடா கூடமா பதில் கேள்விகள் கேட்டபொழுதும் நான் வந்து ஒரு தெளிவான பதிலையும் மக்களுக்கு புரியும் அளவில் ஒரு விமர்சன பதிலாகவும் அதை வந்து நான் கொடுத்தேன். ஆனால் அந்த ஐயா வந்து அதை போடலை, போட மாட்டார். அவருக்கு வந்து தான் தான் வந்து பெரிய ஆள், அடுத்தவங்க வந்து மொக்க பண்ணிடணும்னு ஒரு எண்ணம். அதனால தான் அந்த ஐயா அப்படி போட்டிருக்காங்க.
இல்ல உங்ககிட்ட ஒரு வீடியோக்கள் காட்டுற மாரியும், நீங்கள் அப்போதைக்கு ஒரு ரியாக்ஷன் குடுக்குற மாரிலாம் இருக்குங்கல்ல. அது எல்லாம் எப்படி? அதெல்லாம் நடந்தது தானே அந்த பேட்டியில?
இல்லை ஐயா, ஒரே ஒரு காணொலி மட்டும் காமிச்சாங்க. அதாவது என்னன்னா,
எந்த காணொளி?
ஐயா சீமான் அவர்களுடைய பிள்ளைகள் வந்து அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பள்ளின்ற ஒரு பள்ளியில் வந்து படிக்கிறாங்க. ஒரு பிள்ளைக்கு வந்து 25 லட்சம், 2 பிள்ளைங்களுக்கு வந்து 50 லட்சம், யார் அப்பா விட்டு போனா அப்படி இப்படின்னு கேட்டார். அந்த காணொலி ஒன்று மட்டும்தான் அவருடைய அலைபேசியில் காமிச்சார். மற்ற எந்த காணொலிகளும் வந்து அவர் எந்த அலைபேசியிலையும் காமிக்கல. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எல்லா காணொலிகளையும் அவர் காண்பித்த மாதிரியும் போய் எனக்கு போட்டு வச்சிருக்காரு. ஆனால் இந்த காணொலி பற்றி ஒரு விடயம் கூட அவர் சொல்லலை. இந்த சீமான் அவர்கள் காரி துப்புறான் துப்புறானே சொல்கிறார், ஒருமையிலே பயன்படுத்துறாரு. சீமான் காரி துப்புறான், சொன்னபடி கேட்டுக்க மாட்றான், தான் பிள்ளைக்கு அங்கே படிக்க வைக்கிறான், யார் அப்பா வீட்டு காசு, இதெல்லாம் இவர் பேசுகிறாரு. அதுக்கான காணொலிகளையும் காமிக்கிறாரு. ஆனால் அந்த காணொலிகளையும் என் கண்ணு முன்னாடி காமிக்கல. சொல்கிறாரே தவிர அதை தேட தான் வந்து இவ்வளோ நாள் ஆகி அதை தேடி எடுத்திருக்காங்க. அப்படிங்கிற பொழுது அப்போ ஐயா சீமான் அவர்கள் எங்கெல்லாம் வந்து பேசியிருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து இதில் வந்து கலந்து அதை காணொலியாக்கி ஐயா சீமான் அவர்களை வந்து மொக்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே ஒரு வன்மத்தோட ஐயா mukthar அவர்கள் நடந்திருக்கிறார்.
இல்ல ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது, நீங்க அந்த சமயம் உங்கள்ட்ட காட்டுன மாரியும், நீங்க அப்ப ரியாக்ட் பண்ண மாரியும் தானே அந்த வீடியோல இருக்கு.
அதாவதுங்க ஐயா, நீங்கள் கேட்குற கேள்வியே மக்கள் என்னிடம் வந்து கேட்குறாங்க. என்னடா தம்பி ஒரே வீடியோவாகவே பார்த்துட்டு இருக்க, பேசவே மாட்டியா? நீ வந்து எல்லா காணொலிகள்லையும் எல்லா வலையிலையும் நல்லா தான்டா பேசுவ, ஏன் பேச மாட்டேற அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஐயா mukthar அவர்கள் அந்த காணொலி பற்றி ஒரு இடத்துல கூட பேசல. அந்த ஒளிபரப்பு நேரத்தில் கூட பாருங்களேன், ஐயா mukthar அவர்கள் வந்து அவரே தான் பேசுவார். இன்னொன்று என்னன்னா, இல்லாத பொல்லாத காணொலியெல்லாம் எடுத்து காமிச்சிருவாப்புல, இந்த பாரு இங்கே பாரு அப்படின்னு தான் காமிப்பாங்களே தவிர அதை வந்து அந்த வெட்டு ஓட்டுதல் மூலமாக தான் செஞ்சாங்களே தவிர நேரடியாக அந்த காணொலிகளை வந்து எனக்கு காமிக்கவே கிடையாது. அப்படி அந்த காணொலியை காமிச்சாங்கன்னா நானும் என்கிட்டயும் சில காணொலிகள் இருக்குது, சில ஆவணங்கள் இருக்குது, சில புகைப்படங்கள் இருக்குது, நானும் அதை வந்து காமிச்சிருப்பேன். ஆனால் ஐயா mukthar அவர்கள் அதை வந்து என்கிட்ட காமிக்கவே இல்லை. அந்த காணொலிகளே வந்து சொன்னதுக்கு நானும் பதில் தெரிவிச்சிருந்தேன். நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு 10 பள்ளிகள் தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும் மூடியிருக்காங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட காமிச்சதுக்கு ஐயா mukthar அவர்கள் பதில் சொல்லலை. அந்த காணொலிங்கிறது அந்த வெட்டு ஒட்டுதல் வேலை மூலமாக தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது.
வெட்டு ஒட்டுதல்னா, அந்த ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ண மாரி கட்டமைச்சிருக்காங்க.
ஆமாம், அது கணினிகள் மூலமாக தொழில்நுட்பம் மூலமாக பண்ணியிருக்காங்க.
உங்கள நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஒரு ஸ்போக் பெர்சனாவே அவர் பிராண்ட் பண்ற மாரி தான் அந்த பேட்டிகள் முழுமையே இருக்கும். இத நீங்க எப்படி அனுமதிச்சீங்க அந்த இடத்துல?
அனுமதிக்கிறது இங்க கிடையாதுங்க ஐயா. அதாவது இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக நான் இப்போ இந்த சமீப காலங்களில் பேசுகிறேன். அப்படி பேசி வரும்போது இந்த பல தாக்குதல் வந்து மேலே வந்திருக்கு. இந்த விமர்சனங்கள் மூலமாகவும் இந்த கீழே அந்த காணொலிகள் கீழே வர விமர்சனங்கள் மூலமாகவும் பலரும் பலர் திட்டிருக்காங்க. ஆனால் ஐயா mukthar அவர்கள் இந்த வன்மத்தெல்லாம் வந்து நேரடியாக அவர் கேள்விகளே காமிச்சிருக்காரு. இதை பாரு, நீ சரியில்லை, உங்கள் தலைவனும் சரியில்லை அப்படின்றாப்புல. யாருக்கு யார் தலைவன்? ஒரு கொள்கை வந்து ஒரு இங்கே ஐயா சீமான் அவர்கள் சொல்றதே ஒரு கம்யூனிசம் தான்.
இல்ல,
உனக்கு நீ தலைவனும் கிடையாது, உனக்கு நானும் தலைவன் கிடையாது, நம்ம எல்லாரும் சமத்துவமாக தான் பழகுறோம் அப்படிங்கிறத ஐயா சீமான் அவர்கள் முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது நீ சரியில்லை, உன் தலைவன் சரியில்லைன்னா அது வந்து தவறான கருத்து.
நீங்க அந்த கட்சியில கிடையாது. அப்படிதானே? நீங்க நாம் தமிழர் கட்சியில கிடையாது.
இது வரைக்கும் ஆமாம் உறுப்பினர் கிடையாது. அந்த சின்னம் பறி போனதுனால ஒரு தமிழ் தேசியவாதியாக ஒரு தமிழராக நம்ம தீவிரமாக ஆதரவு கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு கடமைக்காக நான் அந்த கட்சிக்கு வந்து இன்றைக்கு வரைக்கும் ஆதரவு தெரிவித்து பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னும் பல நெருக்கடிகள் வந்து அந்த கட்சிக்கு போயிட்டு தான் இருக்கு.
சரி, இப்போ நீங்க அந்த அந்த வீடியோ வெளியே வந்துச்சு. மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகுது. நிறைய ட்ரோல்ஸ் அந்த மாதிரிலாம் வரத பார்த்துருப்பீங்க. இதுக்கு உங்களுக்கு ஏதாவது யாரோ சப்போர்ட்ரஸா யாராவது பேசியிருக்காங்களா உங்கள்ட்ட இதுவரைக்கும்?
ஐயா சீமான் அவர்கள் ஆதரிச்சாங்க. அதுபோல் நாம் தமிழர் கட்சியினுடைய பல வலைவலி காட்சிகள் வந்து சிறப்பான வகையில் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் தொண்டர்கள் தான் வந்து சிலர் கொஞ்சம் பேர் மிகவும் குறைந்த அளவில் வந்து ஆதரவு தெரிவித்தாங்களே தவிர மற்ற யாரும் வந்து அவ்வளோ ஆதரவு தெரிவிக்கல. அதே போல் என்னையும் திட்டி பல விமர்சனங்கள் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஐயா mukthar அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் வந்து விமர்சித்து விமர்சனங்கள் போட்டிருந்தாங்க. அப்படி போடுறவங்களுக்கு நான் ஒரு சிறிய கருத்து சொல்கிறேன். ஐயா அப்படிலாம் போட தேவையில்லை. mukthar அவர்கள் பண்ண தப்புக்கு mukthar அவர்களை வந்து விமர்சித்தாலே போதுமே தவிர அவருடைய குடும்பத்தை விமர்சிப்பது நம்முடைய பழக்கம் அல்ல, நம்முடைய அறத்திலையும் அது கிடையாது.
குறிப்பா வந்து இதுல பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க தமிழ் தேசியம், அந்த தமிழ் தேசியம் சார்ந்த அரசியலை பேசுவதால் தான் இந்த மாதிரியான தாக்குதலுக்கும், இந்த மாதிரியான பேச்சுக்களுக்கும் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு. நீங்க தமிழ் தேசியம் அரசியல் அப்படின்னா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுங்க ஐயா, இந்த ஒட்டுமொத்த தமிழ் தேசிய அரசியலை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்திய ஒன்றியத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற பிரச்சனை நாடு முழுக்க பயங்கர தீயா பரவிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது ஐயா சீமான் அவர்கள் வந்து சனநாயக பாதையில தமிழ் தேசியம் பேசிட்டு வராங்க. ஆனால் ஐயா சீமான் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி ஆயுதம் தாங்கி தமிழ் தேசியத்துக்காக யார் போராடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொடர் இப்போ சமீபமாக ஒரு புத்தகம் வெளிவந்தது, தமிழரசன் புத்தகம். ஐயா தமிழரசன் அவர்கள் வந்து ஆயுதம் தாங்கி போராடி இருக்காங்க. அதே போல் ஐயா கலியபெருமாள் அவர்கள் வந்து ஆயுதம் தாங்கி போராடி இருக்காங்க, திட்டங்கள் வகுத்து போராடி இருக்காங்க. ஐயா சீமான் அவர்களுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் போராடி இருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து ஐயா சீமான் அவர்கள் சனநாயக பாதையில் தமிழ் தேசியத்தை எடுத்துட்டு வராங்க. இப்போ இந்திய ஒன்றியத்தில் மத்திய பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், இந்த மாதிரி ஆந்திரா, இந்த மாதிரியான ஊர்கள் வந்து இருக்கு. இந்த மத்திய பிரதேஷ், இந்த பிரதேஷ் வந்து சமஸ்கிருதத்தில் பிரதேஷ் இஷ்யூல வந்து முடிக்கிறோம். ஆனால் தமிழில் தமிழ் தேசியம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்ல வந்து முழுமையாக முடிக்கிறோம். தேசியம்னா இங்கே வெவ்வேறு இனங்கள் வாழ்ந்து வருது. இங்கே ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு நாடுகள், ஒவ்வொரு இனத்தை சார்ந்த பகுதி. நம்ம ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு பண்பாடு, வெவ்வேறு கலாச்சாரம், வெவ்வேறு மொழி, உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கு. இதுதான் இந்திய ஒன்றியம். தேசியம்னாலும் இதே கான்செப்ட் தான், இதே ஒரு கருத்து தான். நமக்கும் அவங்களுக்கும் நிறைய பண்பு இருக்கு. இது தமிழர்களுக்கான நலன், தமிழர் கொள்கை, தமிழ் தேசியம், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல, சீமான் அவர்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்னன்னு ஒரு கேள்வி பரவலா எல்லாரும் எழுப்புறாங்கல்ல. நான் தமிழ்நாட்டுல வந்து ஒவ்வொரு சாதிகள் இருக்காங்க, பல்வேறு இருக்கிறாங்க. சாதியா இருக்கக்கூடியதுல என்ன தமிழ் தேசியம்? இங்க எல்லாம் சாதியா தானே இருக்காங்க அப்படின்றாங்கல்ல. இப்ப சீமான் அவர்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்ன? நீங்க எந்த இடத்துல அவங்களுடைய தமிழ் தேசியத்தை நீங்க உடன்படுறீங்க?
அதாவது ஐயா, சாதிவாரியான தமிழ் தேசியம் வந்து உண்மையான தமிழ் தேசியம் கிடையாது. ஐயா சீமான் அவர்களும் அதுக்கானதெல்லாம் பேசல. அதாவது நீங்க தமிழ் தேசியம் சொல்லும் பொழுதே, அந்த ஒரு சொல் முடியும் பொழுதே அங்க சாதி மதம் அனைத்தும் உடைந்து இனத்தாலும், அதாவது தமிழ் மொழியால் நம்ம வந்து ஒன்றிணைறோம். அங்க வந்து சாதியும் மதமும் வந்து உடைபட்டு போயிருது. தமிழர் இனமா வந்து மொழியால வந்து நம்ம வந்து ஒன்றிணைக்கப்படுறோம். தமிழர் என்ற ஒரு சொல்லால நம்ம வந்து ஒன்றிணைக்கப்படுறோம். அங்க வந்து சாதி மதம் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. சிறந்த உதாரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக நாடுகள்ல இஸ்ரேல் ஒரு நாடு இருக்கு. அந்த நாடு வந்து தெரிஞ்சிருக்கும், சமீபத்துல இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் போர் நடந்துட்டு வருது. இப்படி இருக்கும் பொழுது இஸ்ரேல் வந்து எப்படிப்பா ஒன்றிணைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே பிரச்சனை அங்கேயும் இருந்தது இஸ்ரேலில். நம்ம இஸ்ரேல்ன்ற ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கோம், நம்ம யூதர்களாக ஒன்றிணைனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிணைஞ்சு ஒரு அழிஞ்சு போன மொழியை மீண்டும் புதுப்பிச்சு அதை வந்து அரசு மொழியாக்கி, அலுவல் மொழியாக்கி, அதோட விஞ்ஞான மொழிகள் கூட அதால் ஆக்கி அவங்க வந்து மொழியாகவும் யூதர்கள் என்ற இனத்தினாலும் இன்றைக்கு வந்து ஒன்றிணைந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு வல்லரசு தான்பா அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் நாடாக ஒரு நாடு இருக்குது. அந்த மொழி, அந்த நாடு தன்னுடைய சொந்த மொழியை தான் பயன்படுத்திட்டு வருது.
தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இப்ப இந்தியாவுல வந்து இந்தியாங்கிற ஒரு கண்ட்ரி இருக்கு. இதுல தமிழ் தேசியம்ங்கிறது என்னன்னு ஒண்ணு இருக்குங்கல்ல. இங்க எதுக்கு தமிழ் தேசியத்துக்கான தேவை இங்க என்ன இருக்கு அப்படின்னு அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேவை இல்லாமல் எப்படி இந்திய ஒன்றியம் சட்ட புத்தகத்திலே சொல்ல முடியும்? இங்கே வந்து வேணா திராவிடம் பேசக்கூடியவர்கள் சொல்லலாம், தமிழ் தேசியம் வந்து தமிழ்நாட்டிற்கு ஆகாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் இந்திய ஒன்றிய அரசியல் சாசனத்தை ஏற்றுக்கணும்னா
இல்ல, தமிழ் தேசியம்னா என்னன்னு நீங்க சொல்றீங்க? இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ தமிழ் தேசியம்னா தனித்தமிழ்நாடா அப்படி பேச வராங்களா?
அதான்
இல்ல ஒரு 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 உரிமைகளை பெறுவது அப்படின்ற பொருள், எந்த பொருள்ல நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், இப்ப நீங்களா இருக்கட்டும், என்ன தமிழ் தேசியம்னா என்னவா நீங்க இங்க நினைக்கிறீங்க?
அதாங்க ஐயா, சுருக்கமாக சொல்லணும்னா தமிழ் இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம் காக்க, தமிழர் நலன் காக்க தமிழ் தேசியங்கிற ஒரு கொள்கை. இது வந்து ஆந்திரால தெலுங்கு தேசியம்னு இருக்குது, காலிஸ்தான் இது போன்ற பல கட்சிகள் வந்து இருக்குது. அவங்கவுங்க நலனை அவங்கவுங்கள பேசுகிறாங்க, அந்தந்த மாநிலங்கள் பேசுது. அதே போன்ற கொள்கை தமிழ்நாட்டில் வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசியம்ன்ற ஒரு கொள்கை வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அதை ஒரு கட்சி பேசுறதுன்னா நாம் தமிழர் கட்சி.
சரி. இப்போ நீங்க அந்த பேட்டியிலேயே கூட ஒரு இடத்துல சொல்றீங்க.
அதாவது Mukthar அவர்களுக்கு வேற சில சேனல் நீங்க பேசுனதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. Mukthar அவர்கள் வந்து அவர் வந்து ஒரு சார்போடு இயங்குறார் அப்படின்ற மாரி நீங்க சொல்லிடுறத பார்க்க முடியுது. நீங்க எந்த அடிப்படையில முக்தாருக்கு வந்து இவங்கெல்லாம் இவரும் வந்து அந்த அவர் வந்து உங்கள நோக்கி சொல்றாரு. சீமானுடைய ரொட்டி துண்டு அந்த மாரி ஏதோ ஒரு வார்த்தைகள யூஸ் பண்றாருன்னு சொல்றீங்க. நீங்களும் அதே வார்த்தைய ஏன் பயன்படுத்துறீங்க அவர நோக்கி?
பின்ன என்னங்க ஐயா பண்ண முடியும்? நான் வந்து எவ்வளோ பிரச்சனைகளை சொல்கிறேன். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பொருளாதார சுரண்டலாக இருக்கட்டும், இங்கே நீர் திருடுதலாக இருக்கட்டும், கேரளாலேருந்து இங்கே கழிவு எடுத்துகிட்டு வந்து கொட்டுறாங்க, தமிழ்நாடு சீரழியுது, சுரண்டுறாங்க, மலையை வெட்டுறாங்க, இது போன்ற மணல் திருடுறாங்க, இது போன்ற பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்து வருது. கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் சாதனை அப்படிங்கிறது வந்து பல கொலைகள் தமிழ்நாட்டில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு அலாதிக்க பொறுப்புணர்வு, பொறுப்பே இல்லாத உணர்வுங்கிறது தமிழ்நாட்டில் நிலவி வருகிறது. இங்கே வந்து கல்வி சரியில்லை, சென்னையில் மட்டும் 10 பள்ளிகள் மூடப்பட்டிருக்குன்னு தீக்கதிர் நாளிதழில் போட்டிருக்கு. அப்போ எதுக்கான காரணம்னா அது வந்து ஒரு நொண்டி சாகு சொல்லக்கூடிய காரணங்களா விளங்கி வருது. இது போன்ற பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு என்னமோ ஸ்டாலின் ஐயா வந்து தான் தமிழ்நாட்டுடைய ஜிடிபியை உயர்த்தினா மாதிரியும், அது வரைக்கும் தமிழ்நாடு மண்ணோட மண்ணா இருந்த மாதிரியும், திராவிட கட்சிகள் வந்ததுக்கப்புறம் தான் தமிழ்நாடு மேலோங்கி போன மாதிரியும் ஐயா Mukthar அவர்கள் பேசக்கூடியது முழுக்க முழுக்க தவறான விடயம். ஐயா Mukthar அவர்கள் பேசுறாரு ஜிடிபியை பத்தி. ஐயா ஜிடிபியை பத்தி உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா சங்க காலத்திலேயே தொழில் செஞ்சவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறத ஐயா Mukthar அவர்கள்ங்கிறது தெளிவா உணர்ந்திருக்கணும். இதை வந்து சங்ககால இலக்கியங்களே வந்து போட்டிருக்காங்க. ஐயா Mukthar அவர்கள் தெளிவா படிச்சுட்டு வந்து உணரணும். அது மட்டும் தமிழ் மொழியில படிச்சுட்டு வந்து உணரணும்.
இல்ல அதாம்மா. இப்ப திராவிடம் வந்து எதுவுமே செய்யலன்னு நீங்க சொல்ல வரீங்களா? தமிழ்நாட்டுல எவ்வளோ மாநிலங்கள் இருந்தாலும், இங்க கல்வியில, தனிநபர் வருமானங்கள்ல, இங்க உயர்ந்ததுக்கு அந்த கட்சிகளும் ஒரு காரணம் தானே?
ஏதோ ஒரு காரணமா இருந்தாங்களே தவிர முழுக்க முழுக்க அவங்களெல்லாம் வந்து காரணமா இல்லைங்க ஐயா. ஏதோ இவங்க வந்து தமிழர்கள் செஞ்சாங்க, நிறைய செஞ்சாங்க. ஐயா இரட்டைமலை சீனிவாசன் இருக்காரு, 1935 சுயமரியாதை மாநாடு நடத்துனாங்க. அதில் ஐயா பெரியாரும் பங்கேற்றார். இரட்டைமலை சீனிவாசன் போன்ற பலர் வந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய சேவைகள் செஞ்சிருக்காங்க. திராவிட கட்சிகள் மட்டுமே செஞ்சுது பங்கே இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏதோ செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கும் பங்கு இருக்கு. அதே போல தமிழர்களும் தமிழ்நாடும் சங்க காலத்திலிருந்தே, அதாவது நம் மனிதர்கள் நாகரிகம் பெற்றதிலிருந்தே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு இனமாகவும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மொழியாகவும் தான் தமிழ் மக்களும் தமிழ் மொழியும் சிறந்து விளங்கி வருது. எல்லாமே வந்து திராவிட கட்சிகள் தான் செஞ்சுது அப்படிங்கிறத வந்து ஒத்துக்க முடியாது. இந்த தமிழ்நாடுங்கிறது தொடக்க காலத்திலேருந்தே சிறந்துதான் இருக்கு. ஏதோ அவங்களும் மேம்படுத்துனாங்க, அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு தான் சொல்றமே தவிர அவங்களே முழு பங்கும் எடுத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமையே கிடையாது.
ம்.
இல்லை திராவிட கட்சிகள் தான் முன்னிறுத்துச்சு, அவங்க தான் மேம்படுத்துனாங்கன்னு சொன்னா ஐயா Mukthar அவர்கள் தைரியமானவர்களா இருந்தா அந்த மாதிரி நீங்க என்கிட்ட விவாதம் பண்றவரா இருந்தா நீ எந்த சாட்சி கொண்டு அப்படி சொல்லுதுன்னு சொல்லுங்க, நானும் என்னுடைய சாட்சிகளை எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, இப்போ நம்ம தான் சொல்றோம், காமராஜர் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் படிக்க வச்சாங்கன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
இப்ப அதே போல அந்த காலகட்டத்துல கல்விங்கிறது ஒரு பொதுவா இல்லையே, ஒரு குறிப்பிட்ட சமூகங்களுக்காக தான் இருந்துச்சு.
ம். எந்த காலத்துல இருங்க இருங்க.
70களுக்கு சமயங்கள்ல
எந்த அதாங்க ஐயா, எந்த காலத்துல கல்விங்கிறது பொது இல்லாம ஆக்கப்பட்டதுன்னு நீங்க சொல்லுங்க, நான் பதில சொல்றேன்.
சுதந்திரம் பெற்றதுக்கு பின்பு கூட கல்விங்கிறது ராஜாஜி அவர்கள் பள்ளிகளை மூடுனது தானே வரலாறு.
ம். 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 ம்.
இப்போ காமராஜர் அவர்கள் கல்வி கொடுத்தாருன்னு நம்ம தானே சொல்றோம்.
ம்.
அப்ப திராவிட கட்சிகள் அதோடைய நீட்சியா தானே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பங்களிப்பை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? அவங்க தானே இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்றதை பார்க்க முடியுது.
ம். ம். சரிங்க ஐயா, இந்த கல்வி மறுக்கப்பட்டது, இந்த பெண்ணடிமை, இந்த சமத்துவம், சமூக நீதி எல்லாம் மறுக்கப்பட்டது எந்த காலகட்டம்? மனுதர்ம சாஸ்திரப்படி ஆட்சி பண்ணது எந்த காலம்? ஐயா mukthar அவர்கள் சொல்லுவாரா? இதை நான் அங்கேயும் சொன்னேன். எந்த காலங்கிறத அவர் போடலை. ஆனா எந்த காலம் நீங்க சொல்லுங்க. எந்த காலத்துல கல்வி மறுக்கப்பட்டது? தமிழர்கள் எப்ப அடிமையாக்கப்பட்டாங்க? விஜயநகர பேரரசு எப்ப தமிழ்நாட்டிற்குள்ள வந்ததோ அப்பதான் இங்க பெண்கள் அடிமையாக்கப்பட்டாங்க. அப்பதான் இங்க வந்து மனுதர்ம சாஸ்திரப்படி ஆட்சி நடந்ததே தவிர ஐயா mukthar அவர்கள் வரலாறு அறிவே கொஞ்சம் கூட துளி அளவு கூட இல்லாம பேசுற அளவுக்குலாம் இங்க ஒன்றும் தமிழ்நாடு வந்து மண்ணோட மண்ணா போய் ஐயா பெரியார் அவர்கள் வந்து முன்னிறுத்தப்படலை. எப்பவுமே முன்னிறுத்தப்பட்டு தான் இருக்கு. அந்த பழக்கம்ன்றது இங்க சிறியதா வந்ததுனால இங்க சிலர் போராடினதால ஐயா பெரியார் அவர்களும் அதில் பங்கேற்றாங்க. அவங்களுக்கும் பங்கு இருக்கு. இல்ல சுத்தமா இல்லை அப்படின்லாம் நான் சொல்லலை, அவங்களுக்கும் பங்கு இருக்கு.
இல்லம்மா, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியார் ஏன் நீங்க வந்து பெரியார் மட்டும்தான் போராடினாரா, இவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
இப்ப தமிழீழத்துக்காக பலரும் போராடினாங்க. ஏன் நம்ம வந்து தேசிய தலைவரை மட்டும் முன்னிறுத்துறாங்க?
ம்.
கட்சிகள்ல பல பேர் போராடி இருக்கிறாங்கல்ல, ஏன் தேசிய தலைவரை மட்டும் முன்னிறுத்துறாங்கன்னா இவர் தான் அந்த போராட்டத்துடைய முகம்.
ம். ம்.
அப்படிதானே? வெறும் நம்ம பல பேர் போராடினாலும் பிரபாகரன் அவருடைய படத்தை தான் நம்ம பயன்படுத்துறோம் மேடைகள்ல.
ம்.
அப்படி இந்த விஷயத்துல, இந்த சாதி ஒழிப்பு சார்ந்த விஷயங்கள்ல
பயன்படுத்தலைங்க ஐயா. ஒரு கட்டத்துக்கு மேல அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் ஐயா பிரபாகரன் அவர்களை ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா அரசியல் வழியில அமைதி கட்ட போராட்டங்கிறத நிலைநிறுத்தும் பொழுது ஐயா பிரபாகரனருடைய அப்பாவே வந்து அமைதி வழி போராட்டம் தான் செய்யணும்னு அப்படின்னு இருந்தாங்க. அங்க பலரும் அமைதி வழி போராட்டம் தான் செஞ்சாங்க. ஒரு கட்டத்திற்கு மேல ஐயா பிரபாகரன் அவர்கள் எழுந்து வந்தாங்க. அப்ப ஆயுதம் போராட்டம் நடந்தது. அந்த காலத்துல அந்த அரசியல் தொல்லைங்கிறது அழுத்தம் தாங்க முடியாம அனைத்து தலைவர்களும் ஐயா பிரபாகரன் அவர்களை ஏற்றுக்கொண்டாங்க.
அதுதாம்மா.
ஒரு வழியில நடந்தது.
இல்ல அதான் இப்போ பிரபாகரன் அவர்கள் அவர்களுடைய பங்களிப்பை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அவர் தான் முதன்மையாக அந்த போராட்டத்தினுடைய இயக்க சக்தியாக இருந்தார்.
ம். ம்.
இப்போ அதே போல தமிழ்நாட்டில் இந்த சாதி ஒழிப்புக்கான போராட்டம், பெண் விடுதலைக்கான போராட்டம் ஒரு இயக்க வடிமையாக கொண்டு போனது பெரியார் தானே.
ம். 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 ம்.
இப்ப பெரியாரை நீங்கள் சொல்வது மூலயமா பெரியார் அதுக்கு முதன்மையான முகமா இருக்கும்போது பெரியார் மட்டும்தான் போராடினாரா அப்படின்னு கேள்வி கேட்கறதுடைய எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம். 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 ம்.
அப்போ நம்ம பிரபாகரன் மட்டுமே போராடினாருன்னு கேட்டா பிரபாகரன் மட்டும் தான் போராடினாரா?
ம். ம்.
அப்படி கேட்க முடியுமா?
ம். நானும் உங்ககிட்ட அதே தான் கேட்குறேன். ஐயா பெரியார் அவர்கள் மட்டுமே வந்தா போராடினாங்களா? வேற யாருமே இயக்கம் நடத்தலையா? அப்ப அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழன்ற நூலை வச்சு பத்திரிக்கை வச்சு நாள்தோறும் இங்கே சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலைலாம் பேசினாரு. அவர் வந்து உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியலையா? ஐயா பெரியார் அவர்களுடைய காலம் என்ன? ஐயா அயோத்திதாச பண்டிதர்களுடைய காலம் என்ன? ஐயா பெரியார் அவர்களும் விடுதலை நாடு இதை வச்சிருந்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அயோத்திதாச பண்டிதர்களுடைய காலம் என்ன? அதை நீங்க கணக்கிட்டு பார்க்கணும். அதே போல ஐயா தோழர் தமிழரசன் வந்து சாதி ஒழிப்பு மாநாடு நடத்தி அதுல தீர்மானம்லாம் கொண்டு வந்தாங்க. ஐயா அதுல கலியபெருமாள் இருந்தாங்க. இதை வந்து நீங்க ஏன் வெளியே எடுத்துட்டு வரல? அப்ப பெரியார் இருந்தாரா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாது. அப்ப அவ்வளோ சாதி ஒழிப்பு தீவிரமா போயிட்டு இருக்க காலத்துல எங்க நடந்தாலும் நீங்க சொல்லணும் இல்லையா? இவங்க சாதி ஒழிப்பு மாநாடு நடத்திருக்காங்க, தீர்மானம் எடுத்திருக்காங்கிறத சொல்லணும் இல்லையா? நீங்க அதை வெளிக்கொண்டு வரல. அப்ப திட்டமிட்டு ஒருவரால் ஐயா பெரியார் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுறாங்க, யாரோ ஒருவரால் திட்டமிட்டு முன்னிலைப்படுத்துறாங்க அப்படிங்கிற பொழுது அப்ப அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் செய்யக்கூடிய வரலாறுங்கிறது உங்களுக்கு கண்ணு தெரியாம போயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க ஐயா, ஐயா பெரியார் அவர்களுக்கு முன்னாடியே அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயகர்னு ஒரு ஐயா இருந்திருக்காங்க. அந்த ஐயா வந்து பெரியார் அவர்களுக்கு முன்னாடியே, அதாவது 1700 காலகட்டங்கள்லேயே சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலை இது போன்ற கருத்துக்களை முன்னிறுத்தி பேசியிருக்காங்க. இது வந்து ஐயா பெரியார் அவர்களே தன்னுடைய விடுதலை நாளிதழில் வெளியிட்டு அவரை பார்க்கணும், அவர் எங்க இருந்தாலும் என்னை தேடி வரவுங்கிறத போட்டிருக்காங்க. ஐயா பெரியார் அவர்களும் அவரை தேடி இருக்காங்க. அப்போ அவங்களையும் நீங்கள் முன்னிறுத்த வேண்டியதுதானே? அப்போ பெரியார் தான் நீங்கள் போராட்டமே நடத்தினாரு, அவருலாம் தமிழ்நாடு சீரழிஞ்சு போயிடும்னு சொல்கிற நீங்கள், அப்போ அவரே ஆசைப்பட்ட ஒரு மனிதரை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு மனிதரை வந்து முன்னிறுத்த மாட்டீங்களா?
இல்ல, சட்ட எரிப்பு போராட்டம் இது வந்து இந்த அரசமைப்பு எங்களுடைய விருப்பத்துக்கு எதிராக இருக்கு, என்னுடைய தமிழ்நாட்டு மண்ணுக்கு எதிராக இருக்குன்னு அதை எரிப்பு போராட்டம் பண்ணவர் பெரியார் தானே.
ம் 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 ம்
நீங்களே ஆரம்பத்தை சொன்னீங்க, இந்திய ஒன்றியத்தை புரிந்துட்டு தான் தமிழ் தேசியத்தினுடைய அரசியலை புரிஞ்சுக்க முடியும்னு.
ம் ம் ம்
சட்ட எரிப்பு இந்தியாவினுடைய சாதிய இந்த விஷயத்தை பாதுகாக்கக்கூடிய சட்டத்தை எரித்தவர் பெரியார் தானே.
ம்.
அப்படி இருக்கும்போது அவரோட முகமாக சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன்.
அதை நீங்கள் பெரியார் தமிழ் மண்ணுன்றீங்களா? அது ஐயா பெரியார் அவர்களுக்கு திராவிட மண், இது திராவிட நாடு தானே கேட்டாங்க. திராவிட தனி நாடு தான் கேட்டாங்களே தவிர தமிழ்நாடு தனி நாடு கேட்கல. அது அவங்க நாட்டுக்கு ஒத்துக்காமல் போயிட்டு இருக்கோம் திராவிட நாடுக்கு.
தமிழ்நாடு தமிழருக்கேன்னு தானே பேசினாரு.
தமிழ்நாடுக்கு வந்து தமிழ்நாடு தமிழ்நாடுக்கே தான் பேசினாரு. அப்போ திராவிட நாடுங்கிறது யாருது? நான் திராவிடனா இல்லையா? நான் தமிழன் தானே. தமிழர்கள்லாம் நீங்கள் தமிழரான்னு கேட்டால் தமிழ் தான் சொல்லுவோம். நீங்கள் எந்த மொழி பேசுறீங்கன்னு கேட்டால் தமிழ் தான் சொல்லுவோம். ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் எந்த மொழி பேசுறீங்கன்னு கேட்டால் திராவிடம்னு சொல்லுவார். திராவிடம் ஒரு மொழி எங்கெங்க ஐயா இருக்குது? நான் பேசுறது தான் திராவிட மொழின்னு. ஆனால் பேசுறது தமிழ் மொழி. கேட்டால் அப்படி உலகத்தில் ஒன்று இருக்கானா ரெண்டும் ஒன்று தான் வருது. அதாங்க ஐயா, இப்போ ஒரு கருத்தாக வச்சிங்களேன், ஐயா பெரியார் அவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கேன்னாரு. அப்போ தமிழ்நாடு எது, திராவிட நாடு எது? தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பகுதியா இல்லை அது ஏதாவது ஒரு நாடா? அது தமிழ்நாடு எது, திராவிட நாடு எது? ஒரு வித்தியாசம் வேணா. அப்போ திராவிடன்னா யாரு? அதை காமிங்க முதல்ல. திராவிடம் இனம் ஒன்று இருக்கா, மொழி ஒன்று இருக்கா? இது ஐயா கவுண்டமணி செந்தில் காமெடி தான். ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வர சொல்லுவார். ஒரு வாழைப்பழம் திராவிட வாழைப்பழம், இன்னொரு வாழைப்பழம் தமிழ் வாழைப்பழம். அவர் கேட்பாப்புல, தமிழ் வாழைப்பழங்கடா, அண்ணே திராவிட வாழைப்பழம் தான், இதுதானே தமிழ் வாழைப்பழம். சரி தமிழ் வாழைப்பழங்கடா, இதுதானே தமிழ் வாழைப்பழம். ரெண்டும் ஒரே வாழைப்பழம்னா அது எப்படிங்க ஐயா அந்த இரட்டை பிறவிகளில் கூட வித்தியாசம் இருக்கும். ஆண் பால் பெண் பால், இந்த முகத்தில் வந்து வித்தியாசம் இருக்கும், உடல் உறுதியில் வந்து வித்தியாசம் இருக்கும். அது எப்படிங்க ஐயா தமிழும் திராவிடமும் ஒரே மாதிரி இருக்கும்? கலை, கலாச்சாரம், பண்பாடு, பேசும் மொழி, மனிதர்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்களா? கொஞ்சம் கூட வித்தியாசம் வராதா? எப்படி அது ரெண்டு மொழியும் ஒரே மாதிரி இருக்கும்? இந்த ஒரு இது தேநீர் விளம்பரத்தில் வரும், அதே மனம், அதே சுவை, அதே திடம். இந்த திராவிடம் தமிழ் கதை அதே தான், அதே மனம். இந்த தமிழ் எடுத்துட்டீங்கன்னா அதே சுவை, அதே திடம், அதே மனம். யார் வந்து என்ன இதெல்லாம் ஒரு அநியாயமே கிடையாது. இது ஐயா mukthar அவர்கள்ட்ட கேட்டால் அவங்க சீமானை பற்றி பேசுங்கிறாரு. திராவிடம்னா என்னங்கிறத முதல்ல ஐயா mukthar அவர்கள் சொல்லிட்டோம்.
இல்ல, திராவிடம்ங்கிறது ஒரு வரையறை சொல்றாங்கல்ல. இப்போ ஐயா சுபவீ போன்றவங்க ஒரு வரையறை சொல்றாங்க.
ம் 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 சரிங்க, எனக்கு இருங்க இருங்க, எனக்கு வரையறை வேண்டாம், கொள்கை கோட்பாடு எதுவும் வேண்டாம்.
திராவிடம்ங்கிறது சாதி ஒழிப்பு, ஆணாதிக்க ஒழிப்புன்னு சொல்றாங்கல்ல.
சரி, கொள்கை கோட்பாடுக்கு எதுக்கு நாடு? ஒரு நாடு எதுக்கு? கொள்கை கோட்பாடுக்கு எதுக்கு ஒரு நாடு? தமிழர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்தாங்க, தமிழ்நாடு கேட்டாங்க. கொள்கை கோட்பாடுக்கு உங்களுக்கு எதுக்கு ஒரு நாடு? அதுல எந்த கொள்கை உடையவர் எந்த கோட்பாடு உடையவர் வாழ போறாங்க? தமிழ்நாட்டிற்கு உகந்தது தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கை இருக்கு, அது பேர்லயே தமிழ்னு இடம் பெற்றிருக்கு.
இல்ல, திராவிடம்ங்கிறது ஒரு கருத்தியல்னு சொல்றாங்கம்மா. சாதி ஒழிப்பு, ஆணாதிக்க ஒழிப்பு தான்
அதுக்கு எதுக்குங்க ஐயா ஒரு நாடு? தேவையே இல்லையே. அப்ப ஒரு 4 மக்களை வச்சுதான் வாழ போறீங்களா? இன்னைக்கு திராவிட கழகத்துல எத்தனை பேர் இருக்காங்க உறுப்பினரா? என்னங்க ஐயா பேசுறீங்க? ஒரு கொள்கை கோட்பாடுக்கு ஒரு நாடே தூக்கி தர முடியுமா? இவ்வளோ பேர் வாழ்வானா இவங்களெல்லாம் தூக்கி போட்டு திராவிட நாடு உருவாக்கி வச்சுக்கணுமா? ஐயா சுபவீ அவர்கள் வந்து திராவிட வரையறைனாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட கொள்கைப்படி ஆட்சி நடக்கிறது அப்படின்னாங்க, ஐயா கலைஞர் அவர்கள் நம்ம எல்லாம் திராவிடர்கள்னாங்க, ஐயா பெரியார் அவர்கள் திராவிட கொள்கை அதுதான் பெண் விடுதலை அப்படின்னாங்க. சரி, திராவிடன்னா என்ன முதல்ல ஒரு கொள்கைன்னு சொல்றீங்க, திராவிட மொழின்னு ஏதாவது ஒன்று இருக்கா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிடம்னா சமீபத்தில் ஒரு கல்யாணம் தான் திராவிடங்கிறாப்புல. அப்புறம் என்ன கேட்டால் திராவிடங்கிறது ஒரு இனம், அதுதான் தமிழ் இனம் அப்படிங்கிறாப்புல. அது மட்டும் கேட்டால் ஒவ்வொரு நேரத்தில் திராவிடத்திற்கு ஒவ்வொரு வேரியேஷன் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பொருந்தாத இதுவாக தானே இருக்குது. ஐயா சுபவீ அவர்கள் சொல்கிறாங்கன்னா ஐயா சுபவீ அவர்கள்ட்டே இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். திராவிட மொழி என்பது உலகில் எந்த மூலையில் பேசப்படுகிறது?
இல்ல, அதுதான் கருத்தியல்னு அவர் சொல்லிட்டாரு. சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை தான் வந்து திராவிடம்னு சொல்லிட்டாரு.
தமிழுக்குன்னு ஒரு கருத்தியல் கிடையாது, தமிழ் தேசியம் தான் கருத்தியல். அதுக்கும் திராவிடத்துக்கும் சுத்தமாக சம்மந்தம் கிடையாது. போதுமா? சரிங்க ஐயா, நீங்கள் சொல்கிற மாதிரியே ஐயா சுபவீ அவர்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்குவோம். அப்போ ஔவையார், இந்த காக்கை பாடின இந்த பெண் புலவர்கள்லாம் ஐயா பெரியார் அவர்கள் ஏதாவது படிச்சாங்களா? ஏன் அப்பெல்லாம் வந்து தமிழ்நாடு ஐயா mukthar அவர்கள் சொல்கிற மாதிரி மனுதர்ம சாஸ்திரப்படி தான் ஆட்சி பண்ணாங்களா என்ன? ஏங்க ஐயா ஒரு சிந்திக்க வேண்டாம்.
ம்.
என்ன மக்கள் ஏமாத்திட்டே இருந்தால் ஏமாந்துட்டே இருப்பாங்கன்னு நினச்சிங்களா? எல்லாருக்கும் வரலாறு தெரியும், தெரிஞ்சுதான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஔவையார்லாம் ஐயா பெரியாரா சொன்னார் போய் படிச்சுட்டு வாமா, நீ பாவம் எதுக்கு அடுப்பு ஊத்துறேன்னு ஐயா பெரியாரா சொன்னார்? என்னமோ எல்லாம் பெரியார் சொன்னார் பெரியார் சொன்னாருன்றீங்க. எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் எவ்வளோ பெண் புலவர்கள் இருக்காங்க, எவ்வளோ பாடல்கள் இருந்திருக்காங்க, பெண்களெல்லாம் எவ்வளோ மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து நடத்திருக்காங்க.
ம்.
அதை விட்டுட்டு சும்மா பெரியார் தான் வந்தார், விடுதலை வாங்கி கொடுத்தாரு, சமூக நீதி வாங்கி கொடுத்தாரு.
இல்ல, நீங்க முக்தாருடைய பேட்டியில கூட ராஜராஜ சோழனை பத்தி அவர் சொல்றாருல்ல, ராஜராஜ சோழன் காலத்துல இந்த மனுதர்ம ஆட்சி தான் நடந்துச்சுன்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா? அது
சரிங்க ஐயா, நீங்களே வச்சிங்களேன், இவ்வளோ பேசுகிறாரு ஐயா Mukthar ஆகிட்டே நான் சொல்கிறேன், நீங்கள் தமிழர் தானே, தமிழர் வரலாறுலாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களா? முதல்ல தமிழுக்காக தமிழ் தேசியத்தை வந்து சீமான் கெடுக்கிறாருன்னு சொல்கிறீங்களே, நீங்கள்லாம் என்ன தமிழ் தேசியத்தை வளர்க்குறீங்களா? நீங்கள் பேசக்கூடிய மொழி தமிழ் தானா, இல்லை தமிழருடைய வரலாறு தான் உங்களுக்கு தெரியுமா? இந்த சமத்துவம், சமூக நீதி, சாதியை பற்றிலாம் இன்றைக்கு இருக்கவங்க பேசவே கூடாது. இந்த ராசராச சோழன் அவர்களுடைய கோயிலில் இந்த ஒரு பூசாரி, நம்ம சொல் தான் அது, தமிழருடைய சொல் தான், பூசாரி ஒருத்தர் இருந்தார். ராசராச சோழன் மன்னர் வராரு. அவர் வந்து இந்த கோயிலுக்காகவே தானம் கொடுத்ததால ராஜராஜ சோழன் பெரும்பறையர் அப்படின்னு பட்டம் கொடுத்துருக்காரு. சிவனை தான் பறையர்னு சொல்றாங்கன்னு ஒரு செய்தி, வரலாறு செய்தி ஒன்று இருக்கு. அப்ப அந்த பட்டத்தையே தூக்கி ராஜராஜ சோழன் பெரும்பறையர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுக்குறாரு. அது வந்து சகோதரத்துவம் சமத்துவமா தெரியலையா? மன்னன் வந்து அந்த வந்து பட்டத்தை தவிர்க்கலாம் இல்லையே? சொல்றான்டா நீ நானும் ஒண்ணுடா, சகோதரத்துவம் சமத்துவம் தானே சொல்லி நிற்கிறாங்க. ஏங்க அண்ணா பெரியார் ஐயா வந்து சொன்னாரு, நீ நானும் ஒண்ணுடா, மன்னர்லாம் ஒன்னா இருக்கணும்னு. என்னங்கய்யா பேசுறீங்க? எல்லாத்துக்கும் அவங்களேனா அப்போ போராடினவங்களாம் என்னங்கய்யா பேசுவீங்க?
இல்ல, மன்னர் ஆட்சி எல்லாருக்குமான ஆட்சியாக இருந்துச்சா ராஜராஜ சோழன் ஆட்சி?
எல்லாருக்கான ஆட்சியாக தான் இருந்தது. அப்போ எவ்வளோ செழிப்பாக இருந்ததுன்னு சங்க இலக்கியங்களில் போட்டிருக்கு, படிங்க. எவ்வளோ மக்கள் எவ்வளோ செழிப்பாக வாழ்ந்தாங்க, ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பொண்கள் வச்சுருந்தாங்க, எவ்வளோ எவ்வளோ பொண்ணு வச்சுருந்தாங்க, எவ்வளோ கப்பல் வச்சுருந்தாங்க, எவ்வளோ தொழில் பண்ணியிருந்தாங்கங்கிறத படித்து பாருங்க, தெரிஞ்சுக்கிங்க. வேணான்னு யார் சொன்னா?
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிண்ணா.